அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் 96, நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் 6. அப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கிணத்துல தூக்கி போட்டுவிட்டு அவர்கள் சகோதரர்கள் எல்லாம் தன் தந்தையிடம் போய் அதை ஓநாய் அடித்து தின்று விட்டதுன்னு சொல்லிட்டாங்களா. இப்போ அந்த கிணத்துக்கு அருகே பிரயாணம் செய்யக்கூடிய ஒரு கூட்டம் வந்து பார்த்து அங்கே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறத பார்த்து அதை எடுத்துக்கொண்டு அவங்க போகிறாங்க. போய் அதை வந்து எகிப்தில் போய் விலை பேசி விற்கிறாங்க. அப்போ மனிதர்களை விலை பேசி விற்கக்கூடிய ஒரு காலம், அடிமைகள் நிறைந்த ஒரு காலம், மனிதர்களை அடிமையாக என்ன பாவித்து வந்தார்கள். அப்படி உள்ளதை இந்த காணொலியில் 20வது வசனத்திலே நம்ம தொடர்றோம். 12வது அத்தியாயம் 20வது வசனத்திலேயும் தொடர்கிறோம். அதில் எண்ணுவதற்கு எளிதான சில வெள்ளி காசுகளுக்கு மிக அற்ப விலைக்கு அவரை அவர்கள் விற்றுவிட்டார்கள். அவர் விஷயத்தில் அவர்கள் பணத்தாசை இல்லாமல் இருந்தார்கள். அதனால் சொற்ப காசுக்கு வித்துட்டார்களாம். எகிப்தில் அவரை விலைக்கு வாங்கியவர் தன் மனைவியிடம் இவரை மரியாதையாக நடத்து, இவர் நமக்கு பயன்படக்கூடும், அல்லது இவரை நாம் நம்முடைய புதல்வனாக்கி கொள்ளலாம் என்று கூறினார். இவ்வாறே அந்த பூமியில் யூசுஃபுக்கு வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்தோம். பல்வேறு செய்திகளின் விளக்கத்தை அவருக்கு நாம் கற்றுக் கொடுத்தோம். அல்லாஹ் தன் காரியங்களை வெல்பவன், எனினும் மனிதர்களில் அதிகமானோர் இவைகளை அறிந்து கொள்ள மாட்டார்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் விளக்கி கூறுகிறான். அனைத்து விஷயங்களையும் அவர்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கற்றுக் கொடுக்கிறான். யாரது வீட்டில், எவளது வீட்டில், அதாவது அவர் பருவத்தை அடைந்ததும், நல்ல வாலிபராக ஆன பிறகு அவர் பருவத்தை அடைந்ததும் அவருக்கு அதிகாரத்தையும் கல்வியையும் நாம் கொடுத்தோம். இவ்வாறே நன்மை செய்வோருக்கு நாம் கூலி வழங்குவோம் என்றும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிக அழகானவர்களாக இருந்தார்கள். அந்த மெஹராஜ் பயணத்தில் அவர்களை வந்து எடுத்துக்காட்டப்படும் போது அங்கே பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது சொல்கிறாங்க, அவர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த உலகத்தில் உள்ள அழகுல பாதி அழகை அங்கே கொடுத்துட்டான் அவருக்கு. பாக்கி எல்லாம் நீங்கள் நான் எல்லாம் அந்த உலகத்தில் உள்ள அனைவருக்குமே என்ன வெறும் பாதி தான். ஆனால் பாதி அழகை அவருக்கு அல்லாஹ் கொடுத்துருந்தான். அந்த அவ்வளோ பெரிய அழகாக இருப்பார்களாம். அப்படி இருக்கும் பொழுது அவரை எந்த வீட்டில் வளர்ந்தாரோ அப்படி வளர்ந்த அந்த வீட்டில் அந்த வீட்டுக்கார அம்மா கொஞ்சம் தடம் புரண்டுறாங்க. இவர்களுடைய அழகில் மயங்கி அவர்களை அனுபவிக்க முயற்சி செய்கிறார்கள். அதை பற்றிய விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் அடுத்த காணொலியில் தொடருவோம். நன்றி.